ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். ஒரு முக்கியமான செய்தி எல்லாருக்கும், கடற்கரை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. என்ன பார்த்தா, ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 7.6 லிட்டர் அளவில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குது. 73 கிலோமீட்டர் தூரத்தில் இது நடந்திருக்குது. ஓகேவா? மிஸ்வாங்கிற நகரத்தில் கண்டிப்பாக வந்து அடுத்த எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. 10 மீட்டரில் வந்து அலை வேகமாக எழும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால காரைக்காலும் சரி, கடல் ஓரமாக இருக்கிறவங்க ரொம்ப சேஃப்டியாக இருங்க அப்படின்னா வீடியோ. நாளைக்கு வர விஜய் வந்து 10:30 மணிக்கு பேசுகிறாரு. நிறைய கடற்கரைக்கு நிறைய பேர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடற்கரைக்கு போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் அலைகள் வேகமாக இருக்கும். 10 மீட்டர் வேகத்தில் அலை அடிக்கணும்னா சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிற வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நல்ல வீடியோ, இன்னொரு நல்ல ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். இது நல்ல செய்தி கிடையாது. இது வந்து எப்படின்னா, இது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கொண்டு போறேன்னா அது ஒரு நல்ல செய்தி தானே. கண்டிப்பாக அது இது கேட்டு யாருமே கடற்கரைக்கு போகாமல் இருப்பாங்க. அதனால சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஆக்டர்ஸ். பாய்.